வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
எப்போதும் நம்மோடு இருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். சிறு பிள்ளைகள் எப்போதுமே வெளிச்சம் குறைவான இடங்களில் இருப்பதற்கோ சில இடங்களுக்கு செல்வதற்கோ தனியாக இருக்க போக பயப்படுவார்கள். அவர்களின் அப்பாவோ அம்மாவோ அல்லது அவர்களது நம்பிக்கையை பெற்றவர்கள் கூட இருந்தால் தைரியமாக இருப்பார்கள். உடன் இருப்பவர்கள் ஏதும் உதவிகள் செய்யாவிட்டாலும் கூட அவர்கள் கூட இருந்தாலே தைரியமாய் இருப்பார்கள். தங்கள் வேலைகளையும் செய்து விடுவார்கள். காரணம், பெரியவர்களின் பிரசன்னம் அவர்களுக்குள் தைரியத்தை கொண்டு வருகிறது, செயல்பட வைக்கின்றது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்போது பயப்படுகிறோம் தெரியுமா? ஆண்டவர் நம்மோடுதான் இருக்கிறார் என்பதை மறக்கும் போதுதான். மார்க்கு நான்காம் அதிகாரத்தில் படகில் சீஷர்களோடு இயேசுவும் இருந்தபோது புயலும் காற்றும் பலமாக இருந்த சமயத்தில் பயந்தார்கள். காரணம், நம்மோடு இயேசுவும் பயணிக்கிறார் என்பதை மறந்து போனார்கள். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் கடவுள் மோசேயை இஸ்ரவேலரை எகிப்தியரிடமிருந்து மீட்பதற்காக அழைத்த பொழுது மோசே மிகவும் தயங்கினார், பயந்தார். மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நான் உன்னோடே இருப்பேன் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது மோசே கடவுளின் பெயரை கேட்ட பொழுது தேவன் தமது நாமத்தை இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேக்கு அறிவித்தார். இதிலிருந்துதான் எபிரேய மொழியில் யாவே என்னும் பெயர் உண்டாயிற்று. இது செயலை குறிக்கும் ஒரு எபிரேய சொற்றொடர். இருக்கிறவராகவே இருக்கிறேன். மோசேயிடம் ஆண்டவர் எங்கும் பிரசன்னமாயிருந்து செயல்படும் தேவன் என்று நான் அறியப்பட விரும்புகிறேன் என கூறுகின்றார். யாவே என்னும் நாமத்தில் உள்ளடங்கியிருக்கும் வாக்குறுதி தேவனின் பிரசன்னம் தமது மக்களோடு ஒவ்வொரு நாளும் இருக்கிறது என்பதை உணர்த்துகின்றது. அது தமது மக்களிடம் அவருக்குள்ள உண்மையான அன்பையும் அவர்கள் மீது அவருக்குள்ள அக்கறையையும் அவர்களை மீட்டு கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தையும் அவர்களோடு உறவாட வேண்டும் என்ற விருப்பத்தையும் வெளிப்படுத்துகின்றது. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவருக்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள் கொள்ளும் இம்மானுவேல் என்று அழைக்கப்பட்டார். அன்பானவர்களே, நான் எல்லா நேரங்களிலும் உங்களோடு தான் இருக்கிறேன் என்ற விதமாக நாம் அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்றே ஆண்டவர் விரும்புகின்றார்.
நாம் பயப்படும்போது நம்மோடு இருக்கிறார். நாம் வேதனைப்படும்போது நம்மோடு இருக்கிறார். நாம் தேவையில் இருக்கும்போது நம்மோடு இருக்கிறார். நாம் ஆபத்தில் இருக்கும்போது நம்மோடு இருக்கிறார். நாம் சோர்வாய் இருக்கும்போது நம்மோடு இருக்கிறார். நாம் வியாதியாய் இருக்கும் பொழுதும் நம்மோடு இருக்கிறார். நாம் பலவீனமாய் இருக்கும் பொழுதும் நம்மோடு இருக்கிறார். நாம் ஒரு புதிய இடத்திலே இருக்கும்போதும் நம்மோடு இருக்கிறார். நாம் வேலை செய்யும் நேரங்களிலும் நம்மோடு இருக்கிறார். நம்மால் முடியாத காரியங்களை செய்ய வேண்டிய சூழல் வரும்போதும் நம்மோடு இருக்கிறார். பாதை தெரியாமல் திகைக்கும் போதும் நம்மோடு இருக்கிறார். சோதனைகள் வரும்பொழுது நம்மோடு இருக்கிறார். ஆம், எல்லா நேரங்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று நாம் புரிந்து கொள்ளவே அவர் விரும்புகிறார். இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஆம், நம் தேவன் எல்லா நேரங்களிலும் நம்மோடு இருக்கிறார். நம்புவோம், கலங்காதிருப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.